வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு மூணே ஏக்கரா உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டூ பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா ராமச்சந்திராபுரம் ஏரியாங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க இந்த பூமிக்குங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. ஒரு காட்டில் பார்த்தீங்கன்னா அரைவாசி வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க, மீதி வந்து சும்மா தான் போட்டிருக்கிறாங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க, அஞ்சு ஹெச்பிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இதை வாய்க்காலுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது உங்களுக்கு கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டருக்குங்க, இருபது அடி அகலம் உள்ள தனி தடங்க. ரெண்டே கையெழுத்துங்க இந்த பூமிக்குங்க. மேலே இருக்கிறது அண்ணனுங்க, கிழவர் இருக்கிறது தம்பியோட பூமிங்க. ஒருத்தர் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காருங்க, ஒருத்தர் வந்து சும்மா ஓட்டு வச்சுக்கிற அப்படிங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க இந்த பூமி. இந்த ஏரியா பக்கத்துலேங்க. காட்டுக்கு பார்த்தீங்கன்னா தடம் வந்து அக்னிமொழி உள்ளே வந்து சேர்கிற மாதிரி இருக்குங்க. இதுதான் எம்டி பூமிங்க. மேலே வந்து மக்காச்சோளம் போட்டுருக்குறாங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தான் இருக்குங்க இந்த ஏரியாவிலைங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு வில்லேஜ் பக்கமே வந்துருங்க இந்த பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணே ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பூமி பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. இந்த பூமி கிழவரமாக உள்ள தோப்புங்க இது. கரெக்டாக கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி அகலமுள்ள தனி தடங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. இதே தடங்க, நம்ம உள்ளே வரக்கான பாதைங்க. இந்த தோப்புலேருந்து இந்த இளங்கன்று வரைக்கும் வரும் தடங்க. நேர் வந்து அப்படியே தெற்க போய் கிழக்கு வந்துருங்க. காடு ஒரே மட்டமாக வந்துருங்க. கட்டோட்டு நூறே மீட்டர் நீளம் தாங்க உள்ளே வர்றதுக்குங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு பக்கம் ஏரியாங்க. மொத்த ஏரியா வந்து மூணே ஏக்கராங்க. ரேட் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க.